அப்ப பேதுருவுக்கு ஒரு தூதன் இருந்தான். ரோதை சொல்றது கவனிங்க. அத ஜெப வீரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, 13வது வசனம் வாசிப்போம். பேதுரு வாசற்கதவை தட்டின போது ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் ஒற்று கேட்க வந்தார். அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளே ஓடி பேதுரு வாசலுக்கு முன்னே நிற்கிறார் என்று அறிவித்தார். அவர்கள் கவனிங்க, 15வது வசனம், நீ பிதற்றுகிறாய் என்றார். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தார். அப்பொழுது அவர்கள் விசுவாசிகள் சபையார் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய தூதனாயிருக்கலாம். கவனிச்சீங்களா? அதை அண்டர்லைன் பண்ணுங்க. பேதுருவா இருக்காது, பேதுருவுடைய தூதனா இருக்கலாம். பேதுருக்கு ஆண்டவர் தூதன் வச்சிருந்தார். அந்த தூதன் பேதுருவ போலவே பேசக்கூடியவரா இருக்கிறார். உங்களுக்கு ஒரு தூதன் இருக்காரு, உங்களை மாதிரியே பேசக்கூடியவரா இருக்கிறார். கவனிக்கிறீங்களா? இல்லையா? உங்க வாய்ஸ்ல பேசுவார். நான் என்ன நினைச்சிருப்போம், ஓ சாமி தான் வந்திருக்காரு, சாமி பசு தான் வந்திருக்காரு பார்த்தா அவருடைய தூதன் வந்து செய்தி கொடுக்குறாரு, அந்த மாதிரி இப்படி இருக்குது, ஜெபம் பண்ணுப்பா. இப்படி ஒரு உலகம் இருக்குது, இப்படி ஒரு உலகம், அது ஆவிக்குரிய உலகம். அப்ப பேதுருவுக்காக பேதுருவை போலவே பேசக்கூடிய தூதர்கள், உங்களுக்கான தூதர்கள் உங்களுக்காக பேசுவார்கள், உங்களை விடுதலை செய்வார்கள். அல்லேலூயா. உங்களை பாதுகாப்பார்கள், உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து செய்திகளை கொண்டு வருவார்கள். பாருங்க, அவனை விடுவிச்சு கொண்டு போறார் பார் தூதன். அந்தபடியே அவன் புறப்பட்ட 9ஆம் வசனம், அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. ஏன்னா தூதன் முன்னாடி போயிட்டு இருக்கான். மல்கியாவுல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நான் என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவேன், அவன் போய் வழிகளை செவை பண்ணுவான். அல்லேலூயா. உங்களுக்குரிய தூதர்களுக்கு நீங்கள் கட்டளை கொடுக்கும் போது, கட்டளை கொடுக்கலாமா? உங்களுக்குரிய தூதர்களுக்கு நீங்கள் கட்டளை கொடுக்கலாம். அப்படி கட்டளை கொடுக்கும் போது அவன் முன்பதாய் சென்று சகல கோணலான வழிகளையும் செவ்வையாக்கக்கூடிய ஊழியத்தை செய்வான்.